வெல்கம் டு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல சார்லஸ் ராஜர் தான் அந்த ரெண்டு கொலைகளையும் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தாங்க வயதான அப்பா அம்மாவையே கொள்ற அளவுக்கு அவங்களுக்குள்ள அப்படி என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல கிடைச்ச ஆதாரங்களை வச்சு ஃப்ரெட் அண்ட் எட்வினா ராஜரை அவங்களோட மகன் சார்லஸ் ராஜரை கொன்னு இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாங்க அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை பத்தின விசாரணை ஆரம்பமாகுது முதல்ல அக்கம்பக்கத்துல இருந்தவங்களை தான் விசாரிச்சிருக்காங்க அப்படி விசாரிக்கும் போது இந்த மூணு பேரையும் அதிகமா வெளியவே பார்க்க முடியாதுன்னு ஏதாவது தான் அவங்க வருவாங்கன்னு இவங்க ரெண்டு பார்க்க முடியும் ஆனா அவங்களோட மகன் சார்லஸ் அவங்களோட நெக்ஸ்ட் டோர் நேபரை தவிர வேற யாருமே பார்த்தது கூட கிடையாது ஏன்னா அவர் ஒர்க்ல இருந்து லேட் நைட் வீட்டுக்கு வந்து ஏர்லி மார்னிங் கிளம்பி போகக்கூடிய ஒரு கொண்டு இருந்திருக்காரு போல அதுவும் அப்படி வர்ற சார்லஸ் டோர் வழியா வந்துட்டு போயிருவாராம் இதனாலேயே அக்கம்பக்கத்துல இருந்தவங்க பெருசா சார்லஸ் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்றாங்க ஒருவேளை ஏதாவது ஒரு நாள் அவர் வீட்லயே இருந்தாலும் வெளிய பார்க்கவே முடியாதாம் மேக்சிமம் அவரோட ரூம்லயே இருந்திருக்கலாம்னு தான் சொல்றாங்க சார்லஸ் வீட்ல இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவரோட வீட்டுக்கு முன்னாடி நிக்கிற அவரோட கார் தான் ஒரே ஒரு அடையாளம்னு சொல்லி இருக்காங்க ஒருவேளை அந்த வீட்டுக்கு வெளிய கார் இருந்தா வீட்டுக்குள்ள சார்லஸ் இருக்காருன்னு நினைச்சுக்குவாங்களாம் அக்கம்பக்கத்துல இருக்கவங்க அதுதான் இறந்து போன அந்த ரெண்டு பேரோட உடல் கண்டுபிடிக்கப்பட்ட சமயத்திலையும் நடந்திருக்கு வீட்டுக்கு வெளியே ஒரு கார் இருந்ததா முதல்ல பார்த்தோம் இல்லையா ஆனா அது சார்லஸோட கார் தான் போலீஸ்க்கு அப்போ தெரிஞ்சல சோ வீட்டுக்கு வெளியே கார் இருக்கிறதால வீட்டுக்குள்ளேயும் ஆள் இருக்க போலன்னு தான் போலீஸ் போய் நாக் பண்ணிருக்காங்க அதுக்கப்புறம் தான் நடந்த எல்லாமே தெரிய வந்திருக்கு சோ முதல் கட்டமா போலீஸ் விசாரணையில தெரிய வந்தது என்னன்னா இந்த ஃபேமிலி மற்ற நேபர்ஸ் மாதிரி இல்லாம கொஞ்சம் செக்லூடா இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி தான் அதை தாண்டி அக்கம்பக்கத்துல இருந்தவங்களுக்கு பெருசா வேற எந்த தகவலும் தெரியல இதுக்கு அடுத்ததா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட விசாரணை ஆரம்பிக்கிறாங்க அப்படி விசாரணை ஆரம்பிக்கும் போதுதான் அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத நிறையவே தகவல்கள் ஒண்ணு பின்னாடி ஒன்னா வெளிவர ஆரம்பிச்சது எக்ஸாக்டா இவங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலா யாருக்குமே தெரியாது அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் உட்பட ஆனா நெய்பர்ஸை கட்டிலும் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொஞ்சம் அதிகமான விஷயங்கள் இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கு அண்ட் அந்த தகவல்கள் எதுவுமே நல்ல மாதிரியா இல்லை போலீஸ் இவங்களை பத்தி நெய்பர்ஸ் கிட்ட விசாரிக்கும் போது இவங்க அவ்வளவா வெளியே வர மாட்டாங்க கூடயும் பேச மாட்டாங்க ரொம்பவே அமைதியான ஒரு டைப் பண்ற மாதிரியான தகவல்களை எல்லாம் சொன்னதா பார்த்தோம் இல்லையா அது வெளியே மட்டும் கிடையாது வீட்டுக்குள்ளேயும் அதே ஒரு நிலைமை தான் அவங்க ரிலேட்டிவ் சொல்ற தகவல்களை வச்சு பார்க்கும்போது அதாவது இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப நாளா போன் பண்ணல போய் பாருங்கன்னு சொல்லிட்டு மார்வின் ஒரு நபர் போலீஸ்க்கு கால் பண்ணதா பாத்தோம் இல்லையா அந்த நபர்கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா அவருக்கு தெரிஞ்ச அந்த மூணு பேரும் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆனதா சொல்லியிருக்காரு அதாவது ஃப்ரெட் ராஜர் ஆகட்டும் எட்வினா ஆகட்டும் அவங்களோட மகன் சார்லஸ் ராஜராகட்டும் மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டாங்களாம் அவங்க அவங்களுக்கான தேவைகளை அவங்களே பார்த்துட்டு வந்திருக்காங்க சாப்பாடு உட்பட இது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ற ஃபுட்டையுமே கூட தனித்தனியா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க இதுக்காகவே ஃப்ரெட் அண்ட் ராஜர் ரெண்டு பேரும் வீட்டில் தனித்தனியான ஃப்ரிட்ஜையே வச்சிருந்திருக்காங்க அதையும் மீறி ஏதாவது தேவைப்பட்டா பேப்பர்ல எழுதி தான் கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்களாம் இதுல ஃப்ரெட் அண்ட் ரெட்வினா கூட ஏதாவது தேவைன்னா பேசிக்குவாங்க போல ஆனா அவங்களோட மகன் சார்லஸ் கிட்ட ரெண்டு பேருமே பேச மாட்டாங்களாம் அதையும் மீறி சார்லஸ் கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா அதை பேப்பர்ல எழுதி வச்சு சார்லஸ் வீட்டுக்கு வர்ற சமயமா பார்த்து அவர் இருந்த ரூமோட டோர்க்கு கீழே இருக்க கேப் வழியா உள்ள தள்ளி விட்டுருவாங்களாம் அதுக்கு பதில் கொடுக்கணும்னாலும் சார்லஸ் அந்த பேப்பர்லயே பதில எழுதி டைனிங் டேபிள்லயோ இல்ல ஃப்ரிட்ஜு மேலயோ வச்சுட்டு போயிடுவாராம் இந்த மாதிரிதான் அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷனே இருந்திருக்கு ஒரு ஃபேமிலிக்குள்ள சண்டை வர்றதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் தான் அந்த சண்டை சில மணி நேரங்களுக்கோ இல்ல சில நாட்களுக்கோ தான் நீடிக்கும் அப்படி இல்லாம ஒரே அந்த மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டாங்கன்றத போது நடந்திருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு ஆனா அது என்னன்னு எக்ஸாக்டா அந்த மூணு பேருக்கு தான் தெரியும் இத பத்தி ரிலேட்டிவ்ஸ்குமே எதுவும் தெரியாதுனாலும் இவங்களை பத்தி பல்வேறு முக்கியமான தகவல்களை அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க இந்த இன்வெஸ்டிகேஷன்ல போலீஸ்க்கு ஒரு கிளியரான பிக்சர் கிடைக்கலனாலும் இந்த மூணு பேர் பத்தின சில முக்கியமான பேக்ரவுண்ட் டீடைல்ஸும் இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்திருக்கலான் பத்தியும் போலீஸ் ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிருந்தாங்க அதுதான் இந்த குற்றங்களுக்கும் காரணமா இருக்கலாம்னு நினைச்சாங்க பட் ஸ்டில் இந்த கொலைகள் எல்லாம் எதுக்காக செய்யப்பட்டுச்சுன்ற உண்மையான காரணம் கண்டுபிடிக்க முடியலதான் இருந்தாலும் இந்த கேஸ்ல சில கன்வின்சிங்கான தியரிஸ் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு ஆக்சுவலா இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் போலீஸ் கண்டுபிடிச்சிருந்தாங்க அதுக்கப்புறமா இந்த கேஸ் சம்பந்தமா மீதி இருக்க தகவல்கள் எல்லாமே இந்த குற்றம் நடந்து சில ஆண்டுகள் கழிச்சு நடந்த ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேஷன்ல தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அண்ட் இது இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான விஷயமாவும் பார்க்கப்படுது அப்படி நடந்த இன்வெஸ்டிகேஷன்ல கிடைச்ச விஷயங்களை தான் இப்போ ஒன்னும் நான் பார்க்க போறோம் இதுல முதல்ல நாம பார்க்க போகிறது ஃப்ரெட் அண்ட் ராஜர் அண்ட் அவங்களோட மகன் சார்லஸ் ராஜரை பத்தி ஃப்ரெட் அண்ட் எட்வினோ ராஜர் இவங்க ரெண்டு பேருமே பத்தொன்பதாம் நூற்றாண்டோட அண்ட் இவங்க ரெண்டு பேரும் இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்பத்துல கல்யாணம் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி தான் சார்லஸ் ராஜர் பிறந்திருக்காரு ஆரம்பத்துல இவங்க ஒரு ஹாப்பி ஃபேமிலியாவும் கஷ்டப்பட்டு எப்படியாவது முன்னேறிடலாம்னு சொல்லிட்டு நிறையவே ஒர்க் அப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல ஆனா அது எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்காம போயிருக்கு இதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கிரைம் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க வீட்லேயே இல்லீகல் பெட்டிங்க நடத்துறதுன்னு ஏகப்பட்ட இல்லீகல் வேலைகளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஃப்ரெட் அண்ட் இதுல ஒரு டைமுக்கு மேல ரெண்டு பேருமே ஆல்கஹாலிக்காகவும் மாறி இருந்திருக்காங்க அந்த பழக்கம் இறக்குற வரைக்குமே அவங்களுக்கு இருந்ததாகவும் சொல்லப்படுது இது மட்டும் இல்லாமல் ஃப்ரெட் ரொம்பவே மோசமான ஒரு நபராக இருந்திருக்காரு அதுவும் குறிப்பா அவரோட மகனான சார்லஸ் கிட்ட ரொம்ப பேட் பர்சனாக நடந்துகிட்டு இருக்காரு போல இதெல்லாம் ஃப்ரெட் அண்ட் எட்வினராஜரை பத்தி தெரிய வந்த தகவல்கள் இப்போ சார்லஸ் ராஜரை பத்தி பார்க்கலாம் அண்ட் இங்க இருந்து தான் இந்த வழக்கூட சில முக்கியமான விஷயங்கள் ரிவியல் ஆகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டோட டிசம்பர் முப்பதாம் தேதி பிறந்த ஒரு நபர் தான் சார்லஸ் ஃப்ரெடரிக் ரோஜர்ஸ் சின்ன வயசுல இருந்தே இவர் ஒரு மோசமான சூழ்நிலையில தான் வளர்ந்திருக்காரு வீட்டுல அவரோட அப்பா தொள்ளனா ஸ்கூல்ல புள்ளியனால இவர் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காரு அதுவும் இவர் சின்ன வயசா இருந்த சமயத்துல இவரோட உருவமும் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மெச்சூரிட்டியோட இல்லாததால நிறைய பேர் இவர வேணும்னே புள்ளி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இதனாலையும் அவரு பாதிக்கப்பட்டிருக்காரு இருந்தாலும் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் சார்லஸ் ஒரு பிரில்லியன்டான பர்சனா இருந்திருக்காரு ஸ்கூல்ல படிக்கும் எல்லா சப்ஜெக்ட்ஸ்லயுமே இவர் ஒரு டாப் ஸ்டூடென்டாவும் வந்திருக்காரு ஸ்கூல் இயர்ஸ கம்ப்ளீட் பண்ணதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல டெக்ஸாஸ்ல இருந்த ஏஎன் எம் யூனிவர்சிட்டி ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்காரு சார்லஸ் ரோஜர்ஸ் ஆனா அந்த கோர்ஸ் பிடிக்காம பாதியிலேயே டிராப் அவுட் ஆகி யூனிவர்சிட்டி ஆஃப் ஹியூஸ்டன்ல நியூக்ளியர் பிசிக்ஸ்ல பேச்சுலர் டிகிரி ஜாயின் பண்ணி அதை படிச்சு முடிச்சிருக்காரு சார்லஸ் ராஜர்ஸ் இந்த தான் இரண்டாம் உலக போர் ஏற்பட்டிருக்கு அப்போ யூஎஸ் நேவில ஜாயின் பண்ணி வேர்ல்ட் வார் டூலையும் பங்கெடுத்திருக்காரு பைலட்டாவும் ட்ரெயின் ஆகியிருக்காரு போர் முடிஞ்சு இவர் யூஎஸ்க்கு திரும்பி வந்ததும் ஷெல் ஆயில் கம்பெனிக்காக சைஸ்மாலஜிஸ்டா கிட்டத்தட்ட ஒன்பது வருடம் ஒர்க் பண்ணியிருக்காரு சார்லஸ் அவரோட வாழ்க்கையில எல்லாமே கரெக்டா போயிட்டு இருந்த சமயத்துலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல திடீர்னு அவரோட வேலைய ராஜினாமா பண்ணியிருக்காரு இதுக்கு அவரு எந்த காரணத்தையுமே சொல்லல ஷெல் ஆயில்ன்றது ஒரு பெரிய கம்பெனி தான் அதுவும் இவர் இருந்த பொருஷன்றது சாதாரணமான பொருஷனும் கிடையாது எங்கையெல்லாம் ஆயுள் இருக்குன்னு கண்டுபிடிக்க கூடிய ஒரு வேலையில இருந்தாரு சார்லஸ் ரோஜர் அப்படி இருக்கும்போது எதுக்கு இவர் திடீர்னு வேலையை விட்டாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல அண்ட் இங்க இருந்துதான் இவரை சுற்றி மர்மங்கள் ஆரம்பிக்குது ஷெல் ஆயில்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவரு என்ன வேலை பண்ணாருன்னு சொல்லிட்டு லிட்ரலி யாருக்குமே தெரியல ஆனா ஷெல் ஆயில்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா அவர் பர்மனண்டான வேலையில மட்டும் ஜாயின் பண்ணவே கிடையாது சில ஆடான ஜாப்ஸ்ல தான் தொடர்ந்து ஒர்க் பண்ணி இருக்காரு அப்படி அவர் ஒர்க் பண்ண சில ஜாப்ஸுக்கள்லாம் பேமெண்ட் கூட கிடைக்காதுன்னு சொல்றாங்க ஃபார் எக்ஸாம்பிள் சிவில் ஏர் பேட்ரோல்ன்ற ஒரு வேலையை அவர் செஞ்சிருக்காரு அண்ட் இந்த வேலைன்றது பைலட் லைசன்ஸ் வச்சிருக்கவங்க மட்டும் செய்யக்கூடிய ஒரு வாலண்டரியான ஜாப் இதுல எந்தவிதமான சம்பளமும் அவருக்கு கிடைக்காது ஜஸ்ட் அந்த ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய பிளெயினை எடுத்துக்கிட்டு வானத்துல சுத்திக்கிட்டு இருக்கலாம் இதன் மூலமா ஒருத்தருக்கு பைலட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது இன்னும் அதிகமாகுமே தவிர அதன் மூலமா எந்தவிதமான விதமான மானிட்டரி பெனிஃபிட்ஸுமே கிடையாது இந்த மாதிரியும் பல ஜாப்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காரு சார்லஸ் ராஜஸ் இது ஏன்றதும் யாருக்குமே தெரியல ஆனா இதுக்கு ஒரு தியரிய பிரைவேட் இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்சாங்க அது என்னன்றத பின்னாடி பார்க்கலாம் போலீஸ் நடத்தின இன்வெஸ்டிகேஷன்ல சார்லஸ் ரோஜர் ஒரு வித்தியாசமான மனிதன்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சது அவரு இந்த கொலைகளை பண்ணியிருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கொலைகள் நடந்து இறந்து போனவங்களோட பாடி கண்டுபிடிக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு இது சம்பந்தமா மீடியால பேச ஆரம்பிக்கிறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த கொலைகள் சம்பந்தமாவும் இதுல சார்லஸ் ராஜர்ஸை நாங்க சந்தேகப்படுறோம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க அதே மாதிரி இவரை பத்தின தகவல்கள் தெரிஞ்சா கண்டிப்பா எங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு அறிவிச்சாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆனா எந்த விதமான பதிலும் யார்கிட்ட இருந்தும் வரல அண்ட் ஒரே ஒரு சஸ்பெக்டா இருந்த அவங்களோட மகன் சார்லஸ் ராஜர்ஸும் எங்க போனாரனே தெரியலன்ற ஒரு காரணத்தினால இந்த கேஸ் கொஞ்சம் கொஞ்சமா கோல்டு கேஸா மாற ஆரம்பிச்சுது அண்ட் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆன போலீஸும் வேற வேற கேஸ்ல பிஸியாக ஆரம்பிச்சாங்க ஒரு கட்டத்துக்கு மேல இந்த கேஸ் அப்படியே நின்னு போயிடுச்சு இந்த நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல சார்லஸ் இறந்து போனதா யூஎஸ்ல ஒரு அனவுன்ஸ் பண்ணாங்க இதுக்கு காரணமும் இருந்தது ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்கும் ஒரு நபர் எங்க இருக்காரு என்ன பண்ணிட்டு இருக்காருன்ற தகவல் எதுவும் தெரியாம இருந்தா அவர் இறந்து போயிட்டதா அறிவிப்பதற்கான சட்டங்கள் இருக்கு சோ அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல சார்லஸ் ராஜர்ஸ் இறந்து போனதா அறிவிச்சாங்க யூஎஸ் கவர்மெண்ட் அந்த ஒரு அறிவிப்பை தொடர்ந்து இந்த கேஸ் அன்சால்வ்டு மிஸ்ட்ரியாவே நீடிக்க ஆரம்பிச்சது சார்லஸ் ரோஜர்ஸ் இறந்து போயிட்டதா அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்னதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த கேஸ் மேல ரொம்ப பெரிய ஈடுபாடு காட்டலனாலும் பிரைவேட் டிடெக்டிவ்ஸ் இந்த கேஸை விட்டுற மாதிரி இல்ல ஓவர் த டைம் நிறைய பேர் இந்த கேஸ் சம்பந்தமா இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணவங்க இந்த கிரைம் எதன் காரணமா நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு பல்வேறு தியரிஸையும் சொல்லியிருக்காங்க இருக்காங்க ஏன் இது சம்பந்தமான சில புக்ஸ் எல்லாம் கூட வெளியாகி இருக்கு அப்படி வெளியான புக்ஸ்ல ஒரு குறிப்பிட வேண்டிய புக் தான் ஹியூக் கார்டினியர் அண்ட் மார்த்தா கார்டினியர் என்ற பிரைவேட் டிடெக்டிவ்ஸ்னால இந்த கேஸ பத்தி விரிவா ஆய்வு செய்து வெளியிடப்பட்ட இந்த ஐஸ் பாக்ஸ் மர்டர்ஸ் ஒரு புத்தகம் இந்த புக் மூலமா தான் இந்த கேஸ் பத்தின பல முக்கியமான தகவல்கள் வெளியே வந்தது இந்த புக்ல போலீஸ் கண்டுபிடிச்ச தகவல்கள் மட்டும் இல்லாம மேலும் சில தகவல்களும் இடம் பிடிச்சிருந்தது அதுல முக்கியமான ஒண்ணுன்னு பார்த்தா சார் அவரோட அப்பாவான ஃப்ரெட் ராஜஸ்னாலயே தொடர்ச்சியா சிறுவயதுல பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கலாம்னு சொல்றாங்க இந்த ஒரு தியரியை ஏன் சொல்றாங்கன்னா ஃப்ரெட்டோட பாடி கண்டுபிடிக்கப்பட்ட சமயத்துல அவரோட பிரைவேட் பார்ட் கட் செய்யப்பட்டிருந்துச்சு அது மட்டும் இல்லாம அவரோட கண்களும் தோண்டப்பட்டிருந்துச்சு அந்த வீட்டுல எங்க தேடியும் அந்த ரெண்டு உடல் பாகங்களை மட்டும் கண்டுபிடிக்கவே முடியல இது மட்டும் இல்லாம எட்வினாவை கொண்டதை விட ஃப்ரெட்ட கொண்டதுதான் ரொம்பவே கொடூரமான முறையில நிகழ்த்தப்பட்டிருக்கு அதாவது ஒரு சுத்தியில வச்சு தொடர்ச்சியா பலமா தலையில அடிக்கப்பட்டதன் காரணமா அவரு கொல்லப்பட்டிருக்காரு இதை வச்சு பார்க்கும்போது தொடர்ச்சியான பாலியல் துன்புறுத்தலை அதனால பாதிக்கப்பட்ட சார்ல்ஸ் சார்லஸ் ஒரு கட்டத்துல அதுக்கு பளித்திக்கிற மாதிரி இதை செஞ்சிருக்கலாம் சொல்றாங்க இதை இந்த ஒரு கேஸ மையப்படுத்தி மட்டும் சொல்லல இதே மாதிரி நடந்த வேற சில கேசஸ்லயும் ஆல்மோஸ்ட் இதே மாதிரியான ஒரு அவுட்கம் தான் விக்டிம்ஸ் கிட்ட இருந்து வெளிப்பட்டிருக்கு சோ அதையெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது சார்லஸ் ராஜருக்கு தொடர்ச்சியா அவரோட அப்பாவாலேயே பாலியல் துன்புறுத்தல் நிகழ்த்தப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குன்னு குறிப்பிட்டிருந்தாங்க அந்த புத்தகத்துல அதே மாதிரி இந்த ஒரு காரணம் மட்டுமே கிடையாது இது மட்டும் இல்லாம மேலும் சில காரணங்களும் இந்த கொலைகளுக்கு பின்னாடி சொல்லப்படுது அது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல சார்ஸ் ராஜர்ஸ் பெர்மனன்டா எந்த ஒரு வேலைக்கும் போகாம கிடைச்ச வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நபரா தான் குறிப்பிடப்பட்டிருந்தாரு ஆனா உண்மையில சார்ஸ் ராஜஸ் ரியல் எஸ்டேட்ல நல்ல முறையிலேயே சம்பாதிச்சிட்டு இருந்திருக்காரு இதன் மூலமா வந்த பணம்ன்றது அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ஒரு உறுத்தலாவே இருந்திருக்கு ஏன் இவங்க தங்கிட்டு இருந்த வீடுமே சார்லஸோட பெயர்லதான் இருந்ததாவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க ஆனா அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த வீட்டை தன்னோட வீடுன்னு குறிப்பிட்டு நிறையவே லோன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க போல இப்போ இருக்க மாதிரியான பெரிய அளவிலான டாக்குமெண்ட் வெரிபிகேஷன் எல்லாம் அப்போ இருந்திருக்காது போல ஸோ ஈஸியா அவங்களால அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூக்கு மேலேயே லோன் அமௌண்ட்டை வாங்க முடிஞ்சிருக்கு போல இது ஒரு கட்டத்துல சார்லஸ்க்கு தெரிய வந்திருக்கு இதன் காரணமா அப்பா அம்மா ரெண்டு பேரு மேலேயும் அவர் கோபமா இருந்திருக்கலாம் அதனாலதான் அப்பாவை கொண்டது மட்டும் இல்லாம அவரோட அம்மாவையும் சேர்த்து கொலை பண்ணிருக்கலாம்ன்ற ஒரு தியரிய இந்த புக்ல குறிப்பிடுறாங்க இது அது வரைக்கும் வெளியே தெரியாத யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாவும் பார்க்கப்பட்டுச்சு அதே மாதிரி இவரு கொலை பண்ணதுக்கு அப்புறம் எப்படி தப்பிச்சு போயிருக்கலாம்ன்றதுக்கும் ஒரு விளக்கத்தை கொடுக்கறாங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண சமயத்துல சார்லஸ் எந்த விதமான ரிலேஷன் இல்லன்ற மாதிரியான ஒரு தான் குறிப்பிட்டிருக்காங்க ஒரு லாங் டேம் கேர்ள் ஃபிரண்ட் இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு அவங்க மூலமா தான் இந்த கொலைய பண்ணதுக்கு அப்புறமா அவரு யூஎஸ் பார்டருக்கு தப்பிச்சு போக ஒரு கார் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் ஒரு தகவலை சொல்றாங்க ஆக்சுவலா இந்த ஒரு விஷயத்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லயே கண்டுபிடிச்சிருந்தாங்க தான் அதாவது எவ்ளோ டீடெயிலா கண்டுபிடிக்கல பட் இந்த கொலை நடந்ததுக்கு மறுநாள் அந்த ஏரியாவுல இருந்த ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு சார்லஸ் ராஜஸோட உரு அடையாளங்கள கொண்ட ஒருத்தர் அந்த ஆபீஸ்க்குள்ள பதட்டமா வந்து போனத அங்க இருந்த சிலர் கவனிச்சதா போலீஸ் அப்பவே ஒரு தகவல சேகரிச்சிருந்தாங்க தான் அந்த நபர் யாருன்னு விசாரிச்சிருக்காங்க அப்போ அவங்களுக்கு வந்த நபரோட பெயர் ஆந்தோனி பிட்ஸ்ன்ற ஒரு நபர்ன்றது தெரிய வந்திருக்கு ஆனா என்னமோ தெரியல இந்த ஒரு லீடு அவங்க பெருசா எடுத்து விசாரிக்கவே இல்ல பட் கார்டனர் கப்பிள்ஸ் ரெண்டு பேரும் இதை ஒரு லீடா எடுத்து விசாரிச்சாங்க ஆனா அதுலயுமே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு என்னன்னா இவர் யூஎஸ் பார்டர் வரைக்குமே அந்த கார்ல தான் போனாரா இல்ல சிறிய ரக விமானம் எதையாச்சும் ரெண்ட் எடுத்துக்கிட்டு யூஎஸ்ல இருந்து மெக்சிகோக்கு போனாரான்ற ஒரு சந்தேகமும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு தன்னை யாரும் ட்ராக் பண்ண கூடாதுன்றதுக்காகவே இந்த மாதிரியான ஒரு செயல்ல அவர் ஈடுபட்டு அந்த புக்ல சந்தேகப்பட்டிருந்தாங்க இதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பகுதியில இருக்க ஏர்ஃபீல்ட்ஸுக்கெல்லாம் போய் பழைய ரெக்கார்ட்ஸையெல்லாம் எடுத்து செக் பண்ணியிருக்காங்க அந்த ரெக்கார்ட்ஸ்ல ஒரு முக்கியமான விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஆந்தோனி பிட்ஸ்ன்ற நபர் ஒரு சிறிய ரக விமானத்தை பணம் கொடுத்து வாங்கியிருக்காருன்ற ஒரு தகவல் தெரிய வந்தது இதை வச்சு பார்க்கும்போது ஆந்தோனி பிட்ஸ்ன்ற பெயர்ல ஏன் அந்த பிளேனை வாங்கினது சார்லஸ் ராஜஸா இருந்திருக்க கூடாதுன்ற ஒரு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு சோ இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கொலை பண்ணதுக்கு அப்புறமா அவரோட கேர்ள் ஃபிரெண்ட் மூலமா ஒரு காரை ரெண்டுக்கு எடுத்து பக்கத்துல இருந்த ஒரு ஏர்ஃபீல்டுக்கு போய் அங்க ஒரு சிறிய ரக விமானத்தை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்து சார்லஸ் மொத்தமாவே இருக்கலான்ற ஒரு தியரிய ஆல்மோஸ்ட் ப்ரூவ் பண்ணாங்க பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் ரெண்டு பேரும் சரி சார் மெக்சிகோவுக்கு போனாரு அவரு வேற ஏதாவது ஒரு கண்ட்ரி கூட போயிருக்கலாம் தான் ஆனா மெக்சிகோவுக்கு போனதுக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கு அது என்ன சார்லஸ் காரணம் போதுல யூஎஸ் பண்ணதா ஒரு அவர் இரண்டாம் உலக போரில் ஈடுபடும் போது அவர் ஒரு பைலட்டாவும் ஷூட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு இருக்காரு பேட்டில் ஃபீல்டை விட்டு யூஎஸ் திரும்பினதும் இவருக்கு சிஏ கூட சில தொடர்புகள் ஏற்பட்டிருக்கு ஏன் ஒன்பது வருடம் ஷெல் ஆயில் ஒரு ஒர்க் பண்ணியிருந்தாலும் திடீர்னு ஒரு நாள் ராஜினாமா பண்ணதா முதல்லயே பார்த்தோம் அந்த வேலையை அவர் ராஜினாமா பண்ணதுக்கப்புறம் பர்மனண்டான ஒரு வேலை இல்லைன்ற மாதிரியான ஒரு தகவலையும் நாம பார்த்துருந்தோம் இந்த இடத்துல ஒரு தியரியா என்ன சொல்றாங்கன்னா இவர் சிஏஏ கூட லிங்க் ஆகக்கூடிய சில குற்ற செயல்களில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் சொல்லப்படுது ஆனா இது வரைக்கும் அந்த தியரியை யாரும் ப்ரூவ் பண்ணல பட் ஸ்டில் இப்படி ஒரு தியரியும் சொல்லப்படுது அந்த லிங்க்ன்றது ரொம்ப காலத்துக்கு தொடர்ந்து வந்ததாகவும் அந்த லிங்க் மூலமா ஜான் மேக்கன்ற ஒரு நபர் கூட இவருக்கு அறிமுகம் ஏற்பட்டதா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க இந்த புக்கை எழுதின ரெண்டு பேரும் இந்த ஜான் மேக் யாருன்னு பார்க்கும்போது ஒரு பிஸ்னஸ்மேன் தான் இவரு மெக்சிகோலயும் ஹாண்டரிஸ்லயும் மைனிங்ல ஈடுபட்டிருந்த ஒரு பிசினஸ்மேன் இந்த கொலைகளை செய்வதற்கு முன்னாடியே ஜான் மேக்கோட சில ப்ராஜெக்ட்ஸ்ல சார்ள்ஸ் ராஜர்ஸ் போய் ஒர்க் பண்ணியிருப்பதா சொல்றாங்க அதுவும் எப்படின்னா இவர் ஒரு சைஸ்மாலஜிஸ்ட்டுன்றதால எங்கெங்க எல்லாம் மைன் பண்ணலான்னு கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய ஒரு வேலையில ஈடுபட்டிருந்திருக்காரு சார்லஸ் ராஜர்ஸ் இதன் மூலமா ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு அந்த பழக்கத்தை வச்சு தான் இவர் கொலை பண்ணதுக்கு அப்புறமா மெக்சிகோவுக்கு தப்பிச்சு போறதுக்கு ஜான் மார்க் ஹெல்ப் பண்ணதா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா சார்லஸ் ரோஜருக்கும் ஜான் மேக்கக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஜான் மேக்க தேடிய போயிருக்காங்க ஹியூக் அண்ட் மார்த்தா கார்ட்னர் ரெண்டு பேரும் இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ண பொறுப்போ ஜான் மேக் உயிரோட இல்ல ஆனா அவரோட மனைவி உயிரோட தான் இருந்திருக்காங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா தகவல்களையும் சொல்லியிருக்காங்க அவங்க சொன்ன தகவலின் மூலமா தான் இந்த எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க ஹியூ அண்ட் மார்த்தா கார்ட்னர் ரெண்டு பேரும் மெக்சிகோக்கு போனதுக்கு அப்புறமா சார்ள்ஸ் ராஜர்ஸ் அவரோட உண்மையான பெயர்ல இல்லாம ஆந்தோனி பிட்ஸ்ன்ற பெயர்லயே ஜான் மேக்குக்கு சொந்தமான ஒரு மைனிங் ப்ராப்பர்ட்டில ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு ஆனா எதிர்பாராத விதமா அங்க ஒர்க்கர்ஸ்குள்ள நடந்த ஒரு சண்டையில சார்ள்ஸ் ராஜர்ஸ் கொலை செய்யப்பட்டாரு கொலை செய்யப்பட்டு அந்த மைன்ஸுக்கு பக்கத்துல ஓடிட்டு இருந்த ஒரு ஆத்திலேயே தூக்கி வீசப்பட்டிருக்காரு அவரோட பிணம் இரண்டு நாட்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டதாவும் இத பத்தி ஜான் மேக்கு கிட்ட மெக்சிகோ போலீஸ் விசாரிக்கும்போது அவர் யாருனே எனக்கு தெரியாதுன்னு ஜான் மேக் சொல்லி இருப்பதாகவும் ஜான் மேக்கோட மனைவியை சொல்லி இத இதை வச்சு பார்க்கும்போது சார்ல்ஸ் ராஜஸ் யூஎஸ் விட்டு வெளியேறின சில வருடங்கள்லயே இறந்து போனதா தெரிய வருது சரி இந்த புக்ல இருக்க தகவல்களை வச்சு போலீஸ் ஏதாவது இன்வெஸ்டிகேஷன்ல ஈடுபட்டாங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது இந்த புக் வெளியானதே அந்த குற்றம் நடந்து ஆல்மோஸ்ட் முப்பது வருடங்கள் கழிச்சுதான் அந்த சமயத்துல இந்த ஒரு புக்கை மட்டும் ஒரு ப்ரூஃபா வச்சுக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருந்தாலும் அதுக்கு தேவைப்படக்கூடிய மேன் பவர்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம் ஏன்னா மெக்சிகோ வரைக்குமே போய் இதை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டியிருக்கும் அது மட்டும் இல்லாம அந்த புக்லேயே சார்லஸ் ரோஜர்ஸ் இறந்து போயிட்டதா தான் சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஆந்தனி பிட்ஸ்ன்ற பெயர்ல மெக்சிகோவுக்கு போனது சார்லஸ் ராஜஸ் தான் நிரூபிக்கிறதும் அவ்வளோ சாதாரணமான வேலை கிடையாது அதுக்கு நிறையவே இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டி வரும் அண்ட் அதோட முடிவு பாசிட்டிவா தான் இருக்குன்னு சொல்லிட்டும் எதிர்பார்க்க முடியாது ஏன் ஆந்தனி பிட்ஸ்ன்ற பெயர்ல ஜான் மேக்கக்கு தெரிஞ்ச வேற ஒரு நபர் அங்கே ஒர்க்குக்கு போயிருக்க கூடாதுன்ற ஒரு சந்தேகம் இங்கே கண்டிப்பாக எழுப்பப்படும் ஸோ ஆந்தனி பிட்ஸ் தான் சார்ஸ் ராஜஸ்ன்னு நிரூபிக்கிறதே ஒரு பெரிய வேலை ஸோ இந்த கேஸை எஃபோர்ட் போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் அது கடைசியில் போய் ஒரு டெட்டனில் தான் முடிய வாய்ப்பு இருக்கு இதனாலேயே அந்த கேஸை போலீஸ் மறுபடியும் எடுக்காமையே விட்டுட்டாங்க போல ஸோ இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் நடந்து இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக தீர்க்கப்படாமையே இருக்க ஒரு கொடூரமான குற்றத்தை பற்றின தகவல்கள் இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கேஸ் ரிலேட்டடாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னு தோணுச்சு என்னன்னா சார்ள்ஸ் ராஜர்ஸ் ஷெல் ஆயில் கம்பெனியில இருந்து வாலண்டியரா வெளியே வந்ததுக்கு அப்புறமா அப்படி என்னதான் பண்ணாருன்னு சொல்லிட்டு பல்வேறு தியரி சொல்லப்பட்டதா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் அதுல இவருக்கும் சிஐஏவுக்கும் ஒரு லிங்க் இருந்ததா கூட ஒரு தகவலை நம்ம பார்த்தோம் அத வச்சு இன்னொரு கான்ஸ்பிரஸியா என்ன சொல்றாங்கன்னா ஜான் ஜானஃப் கென்னடியோட கொலையில இந்த சார்லஸ் ராஜர்ஸ்க்கும் ஒரு பங்கு இருக்குன்ற மாதிரியான ஒரு தியரி சொல்லப்படுது இதை பேஸ் பண்ணியும் சில புத்தகங்கள் வெளியாக இருக்கு ஆக்சுவலா ஜான் ஆஃப் கென்னடியோட கொலைக்கு பின்னாடி அபிஷியலா நடந்ததை தாண்டி பிரைவேட்டா ஏகப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்பட்டிருக்கு அதுல நூத்து கணக்கான தியரிஸ் பேசப்பட்டிருக்கு டைம் இருந்தா ஃபியூச்சர்ல கே பத்தின ஒரு வீடியோவும் பார்க்கலாம் அதுல முடிஞ்சா இதையும் நான் கவர் பண்ண ட்ரை பண்றேன் அதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் டைம் ஆகும் ஐ வில் லெட் யூ நோ சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 மினிட் வீடியோஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி விடுங்க थैंक यू